Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் முப்பத்தி மூணு பிகே அறுபத்தி அஞ்சு பதிமூணு Bolero Maxitruck Plus power steering, எட்டேகால் அடி தொட்டி, கீழ்கட்டு வண்டி, சின்ன வண்டி. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டு ஓனரு. வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் கொடுத்துருவாங்க. வண்டி மேலே கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து ரெக்கார்டு கிளியராக கொடுத்துருவாங்க. எஃப்சி அஞ்சு மாதமும் இன்சூரன்ஸ் அஞ்சு மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் நீங்கள் ஆன்லைன்லேயும் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். வண்டி லோ பட்ஜெட்டில் மீடியமான ரேஞ்சில் சின்ன வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மைலேஜ் தரத்துக்காக. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost, Jeeto எந்த வண்டி வேணும்னாலும் நம்ம ரெகுலராக வீடியோ போட்டு தான் இருக்கோம். பார்த்துட்டு வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள், தொட்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த மேக்ஸி ட்ரக் ப்ளஸ் வண்டியோட ரேட்டு வந்து அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. ஃபைனான்ஸ் வசதியுமே உங்களுடைய ட்ராக் எல்லாம் நல்லா இருந்து CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக கொடுத்தீங்க அப்படின்னா இந்த வண்டிக்கு ஒரு நாலரை லட்ச ரூபா வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். ஒரு ஐம்பதாயிரம் இருந்தால் கூட இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனர் ஆயிடலாம். வண்டியை நேரில் வந்து ட்ரையல் பார்த்து ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கலாம். ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக் எல்லாமே நீங்கள் கேட்டு வாங்கிக்கணும். வண்டியோட இன்சைடும் பாருங்கள், இன்சைடும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. டிஏ இன்ஜினு, கிலோமீட்டர் காட்டுறது என்னன்றது நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். கிலோமீட்டரை விட நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது இன்ஜின் எல்லாம் எப்படி இருக்குது, பிக்கப் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டு owner, Bolero Maxitruck Plus, power steering, D A engine, கீழ்கட்டு வண்டி, எட்டேகால் அடி தொட்டி. வண்டியோட ரேட்டு வந்து அஞ்சு லட்ச ரூபா. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே நாலரை லட்ச ரூபா வரைக்குமே கிடைக்கும். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து, ட்ரையல் பார்த்து, இன்ஜின், சாஸ் நம்பர் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். பொலிரோ மேக்ஸி ட்ரக் ப்ளஸ் சின்ன வண்டி, மீடியமான ரேஞ்சில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.